வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீ கனகவல்லி அம்பாள் உடனுறை கைலாசநாதர் கோவில் கோவளம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சென்னை மற்றும் மகாபலிபுரத்துக்கு இடையே கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது கோவளம். கோவளம் அதன் கடற்கரைக்கு பெயர் பெற்றது. இங்கு அமைந்துள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவில் குறித்துதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவளம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 நிமிடங்களில் இக்கோவிலை அடையலாம். இந்த பழமை வாய்ந்த கோவிலில் ராஜகோபுரம் இல்லை. கோவிலுக்கு வலதுபுறத்தில் பெரிய குளம் உள்ளது. சிவலிங்க வடிவில் கைலாசநாதர் இக்கோவிலின் முதன்மை கடவுளாக விளங்குகிறார். கனகவல்லி அம்பாள் தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார். கோவிலுக்குள் கிழக்கு பார்த்த கொடிமரம் பலிபீடம் உள்ளது. இக்கோவிலில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளின்படி இக்கோவில் கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என குறிப்பிடப்படுகிறது. இங்குள்ள கல்வெட்டுகளில் இந்த இடம் பண்டைய காலத்தில் துறைமுகமாக செயல்பட்டதை குறிக்கிறது. மகா மண்டபத்தின் அடிப்பகுதி முழுவதும் 3 வரிகள் கொண்ட கல்வெட்டுகள் உள்ளன. ஒரு இடத்தில் கோவளம் என்ற வார்த்தையை காண முடிகிறது. இது இந்த இடம் அன்றிலிருந்து கோவளம் என்று அழைக்கப்படுகிறது என்பதனை குறிக்கிறது. இக்கோவிலுக்கு நாம் சென்றிருந்த நேரம் சிவ thiru Adalarasan iyya அவர்கள் தலைமையிலான Velachery Uzhavarapani மன்றத்தினர் கோவிலில் Uzhavarapani செய்து கொண்டிருந்தனர். இக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, விநாயகர், சுப்பிரமணியர் மற்றும் அவரது துணைவிகளான வள்ளி தேவயானை மற்றும் கோவிலின் பின்புறம் விஷ்ணு, துர்கை, நவகிரகம், பிரம்மா போன்ற தெய்வங்களுக்கு சன்னதிகள் காணப்படுகின்றன.
இக்கோவிலின் மூலவர் சன்னதி கோபுரம் 3 அடுக்குகளால் ஆனது. அழகிய புடைச்சிற்பங்களை கொண்டுள்ளது. மேலும் மரத்தடியில் நாகதேவதைகளின் சிலை வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. இக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் பெருமாள் பூமாதேவியுடனும் சூரியன், காளி, பைரவர் மற்றும் விஷ்ணுவின் 13ஆம் நூற்றாண்டு கால சின்னங்கள் வைக்கப்பட்டுள்ளன. அவை கோவிலுக்கு அருகில் உள்ள இடத்தில் தோண்டும் போது கிடைக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இதன் மூலம் கைலாசநாதர் கோவில் கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை என நம்பப்படுகிறது. வெளிப்புற நடைபாதை மற்றும் கோவில் கோபுரத்தில் உள்ள சின்னங்கள் மிகவும் அழகாக உள்ளன. இக்கோவிலில் 3 விநாயகர்கள் உள்ளனர். அவர்களுக்கான 3 சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ECR சாலையில் அமைந்துள்ள இந்த சிவன் கோவிலை அடைவதற்கு தாம்பரத்திலிருந்து வண்டலூர் கேளம்பாக்கம் வழியாக 30 கிலோமீட்டர் தூரமும், திருவான்மியூரிலிருந்து மகாபலிபுரம் நோக்கி ECRஇல் 24 கிலோமீட்டர்களும் அமைந்துள்ளது.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இந்த இடத்துல முதல் பகுதி எப்படி பண்ணுவோம், கடைசி பாருங்க அழுத்தமா பண்ணுவோம். மன்னிய சீர்மறை நாவல் நின்றவர் பூசல் மன்னிய சீர்மறை நான் மாணிக்கம் நேசனுக்கு அடியேன் வரி வளையான் மாணிக்கம் நேசனுக்கு அடியேன் தென்னவனம் உலகாக்கும் அடியேன் தென்னவனம் உலகாண்ட செங்கணக்கும் அடியேன் திருநீல கங்கத்து பாணனாக்கும் அடியேன் திருநீல கங்கத்து பாணனாக்கும் அடியேன் என்னவனம் அரணடியே அரண்மிக்க சடையன் என்னவனம் அரணடியே அரண்மிக்க சடையன்.
கோவளம் செல்ல நேர்ந்தால் நீங்களும் இந்த பழமையான கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.